Praise the Lord. நாள் 44 தியான பகுதி யாத்திராகமம் 37ஆம் அதிகாரம் மற்றும் 38ஆம் அதிகாரம். இந்த இரண்டு அதிகாரங்களிலும் பெசலெயேலும் அகோலியாப்பும் தேவனுடைய ஆராதனைகளுக்கென்று தேவன் செய்யும்படி கட்டளையிட்ட எல்லாவைகளையும் செய்கிறதை நம்மால் பார்க்க முடியும். அப்படின்றால் இந்த இரண்டு அதிகாரத்திலும் இருந்து தேவனை ஆராதிக்க செல்லுகிற நாம், தேவ சமூகத்துக்கு செல்லுகிற நாம் ஆயத்தப்பட வேண்டிய சில ஆயத்தங்களை குறித்து நம்மால் இதில் அறிந்து கொள்ள முடியும். 37ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் பெசலெயேல் முதலாவது மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணுகிறார். உடன்படிக்கை பெட்டி எதற்கென்றால் அந்த உடன்படிக்கையின் மத்தியில் இருந்துதான் தேவன் பேசுவார். அப்படியால் கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் முதலாவது தேவனுக்கென்று நேரங்களை செலவழிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதாவது ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலும் இரவு நேரத்திலும் ஒரு நேரத்தை குறித்து தவறாமல் அந்த நேரத்தில் நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபிப்பதற்கென்று அதற்கென்று ஒரு ஏற்ற இடத்தையும் கூட நாம் ஆயத்தம் செய்கிற தேவ பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் தேவனுக்கென்று நேரம் ஒதுக்கி தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து நாம் ஜெபிக்கும் பொழுது நாம் தேவனோடு கூட இணைந்து நடக்கிறவர்களாக வாழ முடியும். இரண்டாவதாக இரண்டு கேருபீன்களை உண்டாக்கி கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் வைத்தார்களாம். இது எதை காண்பிக்கிறது என்றால், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய ஜனத்திற்கும் ஆண்டவராகிய தேவன் இரண்டு தூதர்களை நியமிக்கிறார். அதில் ஒரு தூதர் நாம் செய்கிற ஜெபத்தை தேவனிடத்தில் கொண்டு போய் சேர்க்கவும், தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்தவும் நமக்கு உதவி செய்கிற ஒரு நபராக அவர் நியமிக்கப்படுகிறார். இன்னொரு தூதர் உருவின பட்டயத்தோடு கூட நம்மை பாதுகாத்து தேவன் சொல்லும் பொழுது நமக்கு எதிராய் வருகிற சத்துருவின் கிரியைகளை அழித்து தேவன் அந்த தூதன் கொடுத்த பணியை செய்கிறவனாய் இருக்கிறான். எனவே இந்த இரு தூதர்களும் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டவர்கள். இவர்கள் நாம் தேவனோடு இணைவதற்கு நமக்கு உதவி செய்கிறவர்கள். நாம் ஜெபிக்கிற அநேக ஜெபங்களுக்கு இவர்கள் பின்னாக இருந்து கிரியை செய்வார்கள். ஆனால் நாம் ஒரு நாளும் அவர்களை நோக்கி ஜெபிக்காமல் தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். காரணம், தேவன் சொல்லாமல், தேவன் வெளிப்படுத்தாமல், தேவன் கட்டளையிடாமல் தூதர்கள் எந்த ஒரு காரியங்களையும் செய்ய மாட்டார்கள். எனவே நாம் எல்லா சந்தர்ப்பத்திலும் தேவனை நோக்கியே கூப்பிடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் பெசலெயேல் மேஜையை சித்திய மரத்தால் பண்ணினான். மேஜை எதற்கென்றால் மேஜையின் மேல்தான் அனுதினமும் சமூக தப்பங்கள் வைக்கப்பட வேண்டும். அப்பம் என்பது தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறபடியினால் மேஜை என்றால் அந்த வேத வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் வாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே மேஜை உருவாக்குவது என்பது ஒவ்வொரு நாளும் குறித்த நேரத்தில் தெய்வ சமூகத்துக்கு செல்லுகிற நாம் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால் அந்த மேஜையின் மேல் அனுதினமும் அப்பங்கள் வைக்கப்பட வேண்டுமாம். எனவே நாம் நேற்று வேதம் வாசித்தபடினால் இன்றைக்கு வாசிக்க வேண்டாம் என்று சொல்லாமல் எப்பொழுது நாம் தேவ சமூகத்தில் அமர்ந்தாலும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மேலும் பெசலெயேல் பொன் குத்து விளக்கை உண்டாக்கினானாம். இது எதை காண்பிக்கிறது என்றால் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். குத்து விளக்கானது எப்பொழுதும் எரிந்து கொண்டு இருக்க வேண்டும். அதே போல நாம் தேவ சமூகத்தில் செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவரை நம்மை ஆட்கொண்டு வழிநடத்தும்படிக்காக நாம் ஆவியான கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அந்த ஜெப நேரம் முழுவதையும் ஆவியானவரை ஆட்கொண்டு நடத்தும்படிக்காக நாம் விட்டு கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் பாடினாலும் வேதம் வாசித்தாலும் ஜெபித்தாலும் ஆவியானுடைய ஆளுகைக்குள் ஒப்பு கொடுத்து நாம் செய்யும் பொழுது ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு நடத்துவார், கற்றுத்தருவார், வெளிப்படுத்துவார். மேலும் பெசலெயேல் தூபபீடத்தை உண்டாக்கினார். இது எதற்கு அடையாளமாக இருக்கிறது என்றால், கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஆண்டவராகிய தேவனை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய நாவிலிருந்து துதி புறப்பட வேண்டும். துதி என்பது தேவனுக்கு முன்பாக ஒரு தூப வர்க்கமாகவும், துதி என்பது தெய்வ பிரசன்னத்தை கொண்டு வருகிறதாகவும் இருக்கிறது. எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் தெய்வ சமூகத்தில் அமரும் பொழுது கர்த்தரை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். 38ஆம் அதிகாரத்தை வாசிப்போமானால் அதில் பெசலெயேல் தகன பலிபீடத்தை உண்டாக்கினாராம். தகன பலிபீடம் என்பது எதற்கென்றால் பலி செலுத்துவதற்கு. அதுதான் ஆராதனையில் மிக முக்கியமான ஒரு காரியமாகும். அதே போல நாமும் ஜெபிப்பதற்கு முன்பாக வேதம் வாசிக்க வேண்டும். வேதம் வாசிப்பதற்கு முன்பாக கர்த்தருக்கு பலி செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதாவது தேவாதி தேவனை, ராஜாதி ராஜாவை நாம் புகழ்ந்து பாடி அவருக்கு ஆராதனை செலுத்த வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் ஆராதனை செலுத்தும் பொழுது நாம் தேவனாகிய கர்த்தருக்கு அது பலியிடுவதற்கு சமமான ஒரு காரியமாகும். எனவே நாம் குறித்த நேரத்தில் தேவ சமூகத்தில் சென்று அமரும் பொழுது முதலாவது அவரை துதித்து பின்பு அவரை புகழ்ந்து பாடி அவரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்பொழுது பலியை ஆண்டவராகிய கர்த்தர் ஏற்றுக்கொள்ளுவார். மேலும் பெசலெயேல் வெண்கல தொட்டியை உண்டாக்கினாராம். வெண்கல தொட்டி எதற்கென்றால் தேவனுக்கு ஆராதனை செலுத்த வருகிற ஆசாரியர்கள் அவர்கள் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு தேவ சமூகத்துக்கு வர வேண்டுமாம். அப்படி என்றால் கர்த்தரை ஆராதிக்கிற நாமும் கூட நாம் செய்கிற சிறு சிறு தவறுகளும் மன்னிக்கப்பட்டு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஜெபிக்க அமர்வதற்கு முன்பாக தேவ சமூகத்தில் நாம் செய்த பாவங்களை அறிக்கை செய்கிற ஒரு பாவ அறிக்கை ஜெபமாகும். நாம் நம்மை சுத்திகரித்துக் கொண்டுதான் கர்த்தரை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் அமரும் பொழுது நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து, ஆண்டவரே நான் உமக்கு பிரியமில்லாத காரியம் செய்திருப்பேன் என்றால் அதை எனக்கு உணர்த்தி அருளும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கேட்டு, அப்படி தேவன் உணர்த்துகிற காரியம் எதுவோ அதை நாம் அறிக்கை செய்து இயேசுவின் இரத்தத்தினால் நாம் நம்மை சுத்திகரித்துக் கொண்டவர்களாக தேவ சமூகத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். மேலும் பெசலெயேல் பிரகாரத்தை உண்டு பண்ணினானாம். பிரகாரம் என்பது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பிரிக்கப்பட்ட ஒரு இடமாகும். அப்படி என்றால் கர்த்தரை ஆராதிக்க செல்கிற நாம் தவிர்க்க வேண்டிய சில காரியங்களை தவிர்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதாவது நாம் தேவாதி தேவனை, ராஜாதி ராஜாவை சந்திக்க செல்லுகிறோம். எனவே நாம் ஜெபிக்கிற அந்த நேரங்களில் நம்முடைய கைபேசி மூலமாகவும் அல்லது நம் குடும்பத்தில் உள்ள எந்த ஒரு நபர்கள் மூலமாகவும் எந்த ஒரு தொந்தரவும் வராதபடிக்கு நாம் இவை எல்லாவற்றையும் சற்று அப்புறப்படுத்தி தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஜெபிக்கும் நேரத்தில் நம் கைபேசி ஒலிக்கும் பொழுது நாம் அவைகளை நோக்கி பார்க்காதபடிக்கு நம் ஜெபத்தில் அமர்வதற்கு முன்பாகவே நம்முடைய கைபேசியை அணைத்து வைப்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்படும். நாம் ஜெபிக்கிற நேரத்தில் அந்த இடத்தை விட்டு எழுந்து எந்த ஒரு காரியமும் செய்யாதபடிக்கு நம்முடைய ஜெப நேரத்துக்கு முன்பாகவே எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி தவிர்க்க வேண்டியவைகளை தவிர்த்து நம்மை தொந்தரவு செய்கிறவைகளை சற்று அப்புறப்படுத்தி நாம் தேவ சமூகத்தில் காத்திருந்து அமர்ந்து ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். எனவே தெய்வ சமூகத்தில் அமரும் பொழுது எதுவும் நம்மை தொந்தரவு செய்யாதபடிக்கு எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி அமர்வோம் என்றால் நிச்சயமாக அந்த ஜெப வேலையானது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும். வாசித்த அந்த அதிகாரிகளின்படி கர்த்தர் ஜனங்களாகிய நாம் அனுதினம் தேவனுக்கென்று ஒரு நேரத்தை குறித்து அந்த நேரத்தில் ஆயத்தமாகி அவர் பாதத்தில் அமர்ந்து எது ஒன்றுமே தொந்தரவு செய்யாதபடிக்கு தேவ சமூகத்தில் வருகிற நாம் தேவையற்ற எல்லாவைகளையும் தவிர்த்து தேவ சமூகத்தில் அமர்ந்து நாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்கள் ஏதாவது இருக்கும் என்றால் அதை நாம் அறிக்கை செய்து நாம் நம்மை சுத்திகரித்து ஆவியானவர் நம்மை முற்றிலுமாய் ஆட்கொண்டு நடத்த வேண்டும் என்று ஆவியானவர் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து தேவனாய கர்த்தரை துதித்து பாடி அவரை போற்றி ஆராதனை செய்து வேத வசனத்தை தேவ சமூகத்தில் அமர்ந்து வாசித்து பின்பு கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமானால் நிச்சயமாக இந்த ஜெப நேரம் என்பது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணும். ஆண்டவராகிய கர்த்தர் தாமே நம் ஒவ்வொரு ஆவிக்குரிய வாழ்க்கையும் தனிப்பட்ட ஜெப ஜீவியத்தையும் எழுப்பி அவர் நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.